எல்லாருக்கும் வணக்கம். மீடியா మిత్రులకు అందరికీ வணக்கம் சார். எல்லாருக்கும் வணக்கம். kooran అని అది ஒரு நாய் கதை. ஆனால் ఏ కథ கூட ஒரு நாய் கதை தானே. எப்படின்னா, நான் ஸ்கிரிப்டு எழுதிட்டு ஒரு ஒரு கம்பெனியாக ஒரு திருநாய் மாதிரி நான் போயிட்டுருக்கீங்க இருக்கு. யாருமே எனக்கு சான்ஸ் கொடுக்கல. ஆனால் கானா ப்ரொடக்ஷன்ஸு, விபி கம்பைன்ஸு எனக்கு சான்ஸ் கொடுத்தாரு. Thank you sir, thank you Vicky sir. நான் விக்கின்னு மீட் பண்ணிட்டேன். விக்கி இதை கதை சொல்லிட்டேன். விக்கி ஆக்செப்ட் பண்ணிட்டாரு. ஓகே, அதுக்கு முன்னாடி என்ன என்ன ஆயிடுச்சுன்னா, நான் எந்த கம்பெனிக்கு போனால் ஒரு நாய் மனுஷன் மீத கேஸ் போட்டது சார் అంటే நீ வெளியே போடா. சரி, இன்னொரு கம்பெனி போகணுன்னா புஷ் பண்ணி சரி okay. Finally I narrated, committed with Vicky and I went to the S S sir ரூமில். சார், ஒரு நாய் மனுஷன் மேலே கம்ப்ளைண்ட் போட்டு சார், இது சார் லைன் அண்ணா. பெல் அடித்து சுமேஷ் வாங்க. Okay, no no need sir, I will go out sir அண்ணா. இல்லை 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 நீங்கள் டைரக்டர் பா மாதாஞ்சி வரட்டாரா, ஒரு தண்ணியோ ஒரு டீயோ கொடுப்பான்னு. அம்மையா, okay, thank you thank you sir, thank you sir அப்படின்னு சொல்லிட்டு ஆ ஓகே. ஸோ அப்படி ஸ்டார்ட் பண்ண படம் தான் நம்ம kooran. இப்போது అసలు நாய் கோர்ட்டுக்கு வரணும் అనే ஒரு பாயிண்ட்டு இப்போ நடக்கல. இது ஒரு imaginary idea, but already it happen in our history. I will tell the இந்த ராமாயணத்திற்கு காலంలో ராமர் ஒரு சப ஹேப்பனிங் இந்த சபா, ராம ராமுடு சபா. அந்த சபைக்கு ஒரு நாய் வந்துச்சு. அது சபை என்னன்னா கோர்ட். அப்போ வந்துச்சு, நாய் கம்ப்ளைண்ட் ఇచ్చింది, கொடுத்தாச்சு ராமருக்கு. அப்போ ராமர் அவருக்கு ஜஸ்டிஸ் பண்ணிட்டாச்சு. இது ராமாயணம்ல இருக்கு, நீங்க பாருங்க. அது அப்போ ராமர் అనేది ఒక సభ, இப்போ கோர்ட், அது டெம்பிள். ராமர் ஸ்தானம் இப்போ ஜட்ஜு. அந்த ராமர் ஸ்தாనంలో ఉన్న జడ్జికి நம்ம பைரவா போயிட்டு அதோட எமோஷன்ஸ், அந்த ஃபீலிங்ஸ் சொல்லிட்டு, அதுதான் நம்ம கதை. இது ஒரு ஹிஸ்டரி. நம்ம ஹிஸ்டரி வச்சு நம்ம கதை பண்ணிட்டாச்சு. இது என்னோட ஐடியா. அது நான் சாருக்கு சொல்லிட்டாச்சு, அது அழகாக டெவலப் பண்ணிட்டாச்சு. அது இப்போது ஸ்க்ரீனுக்கு வந்துடுச்சு. Thank you. இப்போது I want to tell about sir and நம்ம பைரவா.
Actually dog acted. So everyone is telling dog நல்லா ஆக்ட் பண்ணிட்டாச்சு, நல்லா ஆக்ட் பண்ணிட்டாச்சு. Dog never acts. அது ஆக்ட் பண்ண தெரியாது. It is a unconditional love dog has. It it feels. And also sir didn't acted in this film. லைவான கேரக்டர் பண்ணிட்டாச்சு. அவர் ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு ஒரு ஒரு ஃபாதர் அண்ட் டாட்டர் மாதிரி பண்ணிட்டாச்சு. If you see the film, you will see the you will understand the bonding of the dog. அந்த பாண்டிங்கு எந்த லெவலுக்கு போயிட்டாச்சுன்னா, டாக் அண்டு நம்ம டாக்னு சொல்லக்கூடாது, நம்ம பைரவா அண்ட் சாரு ஒரே பிளேட்டில் eated. You saw the trailer in the short. அது I think so no one will do that thing, but S A C sir and அந்த நாய் அந்த பைரவா பண்ணிட்டாச்சு. அதுக்கு ரொம்ப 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 thanks you sir. அப்படி இல்லை சார், இது ரொம்ப thank you sir. அப்படி ஒரு படம். So this is the this is what I have to tell. And I have to tell about நம்ம செந்து சார், நல்லா அனுக்க அழகாக ட்ரைன் பண்ணிட்டாச்சு. Thank you very much, thank you very much. இந்திரஜாமா, thank you, thank you very much. Kavitha Bharathi sir, thank you sir. Martin sir, thank you very much. And Siddharth Vipin sir, sir thank you very much sir. While I'm going to while I'm explaining about Siddharth sir, I didn't tell anything. ஒரு ஒரு டாட்டருக்கு ஒரு ஃபாதருக்கு ஒரு லவ் வேணும், இதுதான் என்னோட கதை. I didn't tell anything about the நாய், இதெல்லாம் ஸ்டோரியில் பண்ணல. பட் அது அவர் உள்ள தீ வாங்கிட்டு நீங்கள் நல்லா அழகாக பண்ணிட்டாச்சு sir. Thank you, thank you sir Muthamizh sir. And also I have to tell about Murthy sir. நான் ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டுச்சு எடிட்டிங் டைமில், ரொம்ப ரொம்ப சாரி சார். பட் அழகா very super cut, excellent cut. Thank you very much, thank you very much sir எல்லாருக்கும். And I want to tell about one once more, ஏன்னா where is Vicky? Vicky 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 thank you, thank you very much about Vicky. And Neeravi Pandian sir, please thank you very much sir, you helped me very much. And I have to tell thanks about to the my direction team, Zia, Rahul, Nishita, Devanna, thank you, thank you very much to supporting me. And Venki, thank you. So thank you very much.